வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கனிமொழி பழனிசாமி. தலைப்புச் செய்திகள். நாட்டில் எரிவாயு உற்பத்தி சாதனை அளவை எட்டியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புதிய குற்றவியல் சட்டங்கள் தொடர்பான 4 இணையதள செயலிகளை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு நிலம் வழங்கிய விவசாயிகளுக்கு திட்டம் தொடங்கப்படுவதற்கு முன்பாக இழப்பீட்டுத் தொகை வழங்கப்படும் என்று மாநில அமைச்சர் திரு முத்துசாமி கூறியுள்ளார். கோவை, நீலகிரி, கடலூர் உட்பட 8 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியின் வெண்கலப் பதக்கத்திற்கான ஆட்டத்தில் இந்தியாவின் லக்ஷயா சென் இன்று மலேசியாவின் லீ ஜி ஜியாவை எதிர்கொள்கிறார். இனி விரிவான செய்திகள். நாட்டில் எரிவாயு உற்பத்தி சாதனை அளவை எட்டியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வளர்ந்த நாடு என்ற இலக்கை எட்ட இந்த சாதனை உதவும் என்றும், எரிசக்தி உற்பத்தியில் இந்தியா தன்னிறைவு அடைவது அவசியம் என்றும் அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இதற்காக நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள பிரதமர், பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்ற அரசின் உறுதிப்பாட்டை இந்த சாதனை எடுத்துக்காட்டுவதாக கூறியுள்ளார். முன்னதாக மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி வெளியிட்ட சமூக வலைதள பதிவில் 2020-21 நிதியாண்டில் 28.7 பில்லியன் கனமீட்டராக இருந்த எரிவாயு உற்பத்தி கடந்த நிதியாண்டில் 36.43 பில்லியன் கனமீட்டராக அதிகரித்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். 2026ஆம் ஆண்டு எரிவாயு உற்பத்தி 45.3 பில்லியன் கனமீட்டராக அதிகரிக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். புதிய குற்றவியல் சட்டங்கள் தொடர்பான 4 இணையதள செயலிகளை உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா சண்டிகரில் தொடங்கி வைத்தார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பகிர்ந்து கொண்டுள்ள அமைச்சர், குற்றவியல் நீதித்துறையில் உறுதியான கட்டமைப்பை உருவாக்குவதற்கு இந்த 4 இணையதள செயலிகளும் உதவிடும் என்று குறிப்பிட்டுள்ளார். அனைவருக்கும் சரியான நேரத்தில் மற்றும் வெளிப்படையான நீதியை வழங்க வேண்டும் என்பதுதான் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசின் நோக்கமாக உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். இ-சாக்ஷயா விசாரணைகளை வெளிப்படையாகவும் முழு ஆதாரத்துடனும் நடத்துவதற்கு உதவிடும் என்றும், நியாய சேது செயலி காவல்துறை, தடய அறிவியல் மற்றும் நீதித்துறையை இணைத்து நீதியை தடையின்றி வழங்க உதவிடும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 2 நாள் விடுமுறைக்கு பின்னர் நாடாளுமன்றம் இன்று மீண்டும் கூடுகிறது. மக்களவையில் சுகாதாரத்துறை மானியக் கோரிக்கைகள் மீதான விவாதம் இன்றும் தொடர்ந்து நடைபெறவுள்ளது. சில மசோதாக்களும் இன்று மக்களவையில் அறிமுகப்படுத்தப்படவுள்ளது. மாநிலங்களவையில் எண்ணெய் வயல்கள் கட்டுப்பாடு மற்றும் மேம்பாட்டு திருத்தச் சட்டம் இன்று அறிமுகப்படுத்தப்படவுள்ளது. வேளாண் துறை மானியக் கோரிக்கை குறித்த விவாதமும் இன்று நடைபெறவுள்ளது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு நிலம் வழங்கிய விவசாயிகளுக்கு திட்டம் தொடங்கப்படுவதற்கு முன்பாக இழப்பீட்டுத் தொகை வழங்கப்படும் என்று மாநில அமைச்சர் திரு முத்துசாமி தெரிவித்துள்ளார்.
ஈரோட்டில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தண்ணீர் பற்றாக்குறையே இத்திட்டத்தின் தாமதத்திற்கு காரணம் என்று கூறினார். இத்திட்டத்தின் கீழ் பவானி ஆற்றிலிருந்து 1.5 TMC தண்ணீர் ஈரோடு, திருப்பூர் மற்றும் கரூர் மாவட்டங்களில் உள்ள 1045 குளங்களுக்கு நீரேற்றம் செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். கூடுதலாக குளங்களை சேர்ப்பதற்கு தனித்திட்டம் வகுக்கப்பட வேண்டும் என்றும் அமைச்சர் கூறினார். கொள்ளிடம் ஆற்றில் திறக்கப்பட்ட உபரி நீரால் மயிலாடுதுறை மாவட்டம் திட்டுப்படுகை கிராமத்தில் பாதிக்கப்பட்ட தோட்டப்பயிர்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்கான கணக்கெடுப்பு பணி தொடங்கப்பட்டுள்ளதாக மாநில சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு மெய்யநாதன் தெரிவித்துள்ளார். வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளை நேற்று பார்வையிட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டு உணவு வழங்கப்பட்டு வருவதாக கூறினார். திட்டுப்படுகை கிராமத்தில் 16 கோடி ரூபாய் செலவில் 2 புயல் பாதுகாப்பு மையங்களை அமைப்பதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான நிலம் கையகப்படுத்தும் பணி தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். முதலைமேடு திட்டு நாதல் படுகை பகுதிகளை இணைக்கும் வகையில் 4 கோடி ரூபாய் செலவில் சாலை அமைக்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். கொள்ளிடம் ஆற்றில் அளக்குடி அருகே தடுப்பணை கட்டும் திட்டம் பரிசீலனையில் உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த 45 நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி. மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல். விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினிமயமாக்கல். காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்பதற்கான இணையதள முன்பதிவை மாநில விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். மாநில அளவில் நடைபெறும் தனிநபர் போட்டிகளில் வெற்றி பெறுபவர்களுக்கு முதல் பரிசாக 1 லட்சம் ரூபாயும், இரண்டாம் பரிசாக 75,000 ரூபாயும், மூன்றாம் பரிசாக 50,000 ரூபாயும் வழங்கப்படுகிறது. இப்போட்டிகளில் பங்கேற்க விரும்புவோர் இம்மாதம் 25ஆம் தேதிக்குள் இணையதளத்தில் பதிவு செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் பாம்பன் இடையே அமைக்கப்பட்டுள்ள புதிய ரயில் பாலத்தில் ரயில் சோதனை ஓட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக அமைந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் தீவை இந்திய நிலப்பரப்பில் இணைப்பதற்கு பாம்பன் சாலை மற்றும் ரயில் பாலம் முக்கிய பங்காற்றி வருகின்றது. இந்நிலையில் பாம்பன் பழைய ரயில் பாலத்தின் மையப்பகுதியில் அமைந்திருந்த ரயில் தூக்கு பாலம் உறுதித்தன்மை இழந்ததால் பாம்பன் பழைய ரயில் பாலம் அருகே கடலில் ரூபாய் 550 கோடி மதிப்பீட்டில் புதிய ரயில் பாலம் அமைக்க இந்திய ரயில்வே திட்டமிட்டு கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் கட்டுமான பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகின்றது. பாம்பன் கடலில் கட்டப்பட்டு வரும் புதிய ரயில் பால பணிகள் முழுமையாக நிறைவடைய உள்ள நிலையில் வரும் அக்டோபர் முதல் ரயில் சேவை தொடங்கப்படும் என தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது. பாலத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள சுமார் 500 டன் எடை கொண்ட இரும்பு தூக்கு பாலத்தில் தண்டவாளங்கள் அமைக்கும் பணி நேற்று நிறைவுற்றதைத் தொடர்ந்து முதல் முறையாக பாம்பன் தூக்கு பாலம் வழியாக ரயில் இன்ஜினை இயக்கி நேற்று இரவு சோதனை மேற்கொண்டனர். ரயில் இன்ஜின் பாம்பன் தூக்கு பாலத்தை கடந்து பாம்பன் ரயில் நிலையம் வரை சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நடைபெற்றது. பாம்பனிலிருந்து கார்த்திகேயன்.
மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமானது வரையிலான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோவை, நீலகிரி, கடலூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய 8 மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமானது வரையிலான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இன்று அதிகாலை முதல் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இருவரிச் செய்திகள். உலகப் புகழ்பெற்ற தூத்துக்குடி பனிமய மாதா பேராலய தேரோட்டம் இன்று மாலை நடைபெறவுள்ளது. காசாவில் பள்ளி ஒன்றின் மீது இஸ்ரேல் விமானப்படை நடத்திய தாக்குதலில் 25 பேர் உயிரிழந்தனர். லெபனான் மீது இஸ்ரேல் விமானப்படை நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பைச் சேர்ந்த 3 பேர் காயமடைந்தனர். பங்களாதேஷில் வன்முறை நீடிப்பதால் அந்நாட்டிற்கு பயணம் செய்வதை இந்தியர்கள் தவிர்க்க வேண்டும் என்று வெளியுறவு அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியை நினைவுகூரும் வகையில் புதிய தபால் தலையை இந்திய அஞ்சல் துறை இன்று வெளியிடுகிறது. நிலச்சரிவு மற்றும் மழை காரணமாக போக்குவரத்துக்கு தடை விதிக்கப்பட்டிருந்த குல்லு மணாலி நெடுஞ்சாலையின் ஒரு பகுதி மீண்டும் போக்குவரத்திற்கு திறந்துவிடப்பட்டுள்ளது. மத்திய பிரதேச மாநிலம் சாகர் மாவட்டத்தில் பலத்த மழை காரணமாக வீடு இடிந்து விழுந்ததில் 9 குழந்தைகள் உயிரிழந்ததற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி, காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே ஆகியோர் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளனர். காஞ்சிபுரத்தில் உள்ள பட்டுப்பூங்காவை நேற்று இந்தியாவுக்கான ஆஸ்திரேலிய தூதரக அதிகாரிகள் பார்வையிட்டு பட்டுச்சேலை உற்பத்தி தொழில்நுட்பம் குறித்து நெசவாளர்களிடம் கேட்டறிந்தனர். விழுப்புரத்தில் நேற்று நடைபெற்ற கம்பன் விழாவில் பேச்சுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. சுதந்திர தின விழா அணிவகுப்பு ஒத்திகை நடைபெறவுள்ளதால் இன்று காலை 6 மணி முதல் நிகழ்ச்சி முடியும் வரை சென்னை ராஜாஜி சாலை மற்றும் கொடிமரச் சாலையில் போக்குவரத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். பாரிஸ் ஒலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியின் வெண்கலப் பதக்கத்திற்கான ஆட்டத்தில் இந்தியாவின் லக்ஷயா சென் இன்று மலேசியாவின் லீ ஜி ஜியாவை எதிர்கொள்கிறார். இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இலங்கை 32 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் விளையாடிய இலங்கை நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவரில் 9 விக்கெட் இழப்புக்கு 240 ரன் எடுத்தது. வாஷிங்டன் சுந்தர் 3 விக்கெட்டையும், குல்தீப் யாதவ் 2 விக்கெட்டையும், முகமது சிராஜ், அக்ஷர் பட்டேல் ஆகியோர் தலா 1 விக்கெட்டையும் வீழ்த்தினர். 241 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் விளையாடிய இந்தியா 42.2 ஓவரில் 208 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. ஜெஃப்ரி வாண்டர்சே 6 விக்கெட்டையும், சரித் அசலங்கா 3 விக்கெட்டையும் வீழ்த்தினர். தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் திண்டுக்கல் அணி 6 விக்கெட் வித்தியாசத்தில் கோவை அணியை வென்று சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது.
மன்னார்குடியில் நேற்று நடைபெற்ற மாநில அளவிலான பள்ளி மாணவர்களுக்கான ஹாக்கிப் போட்டியில் திருச்சி விளையாட்டு விடுதி அணி கோப்பையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டில் எரிவாயு உற்பத்தி சாதனை அளவை எட்டியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புதிய குற்றவியல் சட்டங்கள் தொடர்பான 4 இணையதள செயலிகளை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு நிலம் வழங்கிய விவசாயிகளுக்கு திட்டம் தொடங்கப்படுவதற்கு முன்பாக இழப்பீட்டுத் தொகை வழங்கப்படும் என்று மாநில அமைச்சர் திரு முத்துசாமி கூறியுள்ளார். கோவை, நீலகிரி, கடலூர் உட்பட 8 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியின் வெண்கலப் பதக்கத்திற்கான ஆட்டத்தில் இந்தியாவின் லக்ஷயா சென் இன்று மலேசியாவின் லீ ஜி ஜியாவை எதிர்கொள்கிறார். இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.